பாருங்க, கொடி மறையுது.
தலைவர் நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடி, அவரே எம்மை காக்கும் தலைவர் எடப்பாடியாரே.
ஜி பிரேம்குமார் அவர்களை ஆதரித்து கேட்டு உங்களை தேடி இரட்டை இலை சின்னத்திற்காக வந்து கொண்டிருக்கிறவர்களும் இரட்டை இலை சின்னத்திற்கு உங்களது வாக்குகளை தாருங்கள் தாருங்கள்.
பாருங்க,
புரட்சி தலைவி அம்மாவின் சின்னம் இரட்டை இலை, ஏழைகளுக்கு ஆடு மாடு வழங்கிய சின்னம் இரட்டை இலை, பள்ளி மாணவிகளுக்கு.
ஓகே
சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய உங்களது பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திற்கு தருமாறு
சார், இப்படி பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, பாருங்க சார். ஓகே
அப்படியே உள்ள கொடுத்துருங்க. உள்ள போய் ரெண்டு பிக் நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்துருங்க.
Okay sir.
மறந்துடாதீங்க, திமுக ஒழிக்கணும்னா ரெட்டலை தான் இன்னைக்கு ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு. சரியா? ரெட்டலை போட்டு தூக்கி அடிப்போம்.
பாருங்க.
மறந்துடாதீங்க, ரெட்டலை சின்னம் அங்கே பாருங்க. ரெட்டலை சின்னம் மறந்துடாதீங்க. உள்ள போ தலைவா, 3 பேர் உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஒரு கை பிடிங்க.
லோகேஷ் சார் பாருங்க.
சும்மா அப்படி பிடிங்க, அவ்வளோதான்.
விகேஷ்ண்ணா
பணிக்காக.
கிளியராக இருக்கு வெளிச்சம்.
குமாருக்காக இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு ரேடியாலஜி படித்த ஒரு மருத்துவர், இளைஞர், நல்லவர், அவருக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை வரியை உயர்த்தாத ஆட்சி, சொத்து வரியை உயர்த்தாத ஆட்சி. அதற்காக இரட்டை இலை சின்னத்திலே உங்களது வாக்குகளை கேட்டு எங்களது குழுவினர் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். காலத்தில் இருந்த ரீஃபைண்ட் ஆயிலோட விலையை உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஒரு துன்பம்னா அவர் வந்திருக்காரா, உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காருங்கிறத எண்ணி பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், ஒரு சட்டப்பேரவை தொகுதியினுடைய புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணி வந்து விடாதீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 30 ஆண்டு காலம் மிக அருமையான பொற்கால ஆட்சி நடந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் KP Kandan அவர்களுடைய ஆலோசனைப்படி
பாருங்க. ஓரம் ஓரம்.
அனைத்து இந்திய அண்ணா PGS Babu அவர்கள், ராஜா அவர்கள், ஸ்ரீனிவாசன் அவர்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரரான புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் ஆகிய முப்பெரும் தெய்வங்களினுடைய ஆசை இரட்டை இலை சின்னத்தை மறந்துவிடாது.
அப்படியே இருங்க.
ஒரு சூழ்நிலையை எடப்பாடியார் அவர்கள் வியாபார பெருங்குடி மக்களுக்கு தனது 4.5 ஆண்டு கால ஆட்சியிலே எந்த இடத்திலையும் கட்ட பஞ்சாயத்து கிடையாது, ரவுடிசம் கிடையாது, படுகொலைகள் கிடையாது, கொள்ளைகள் கிடையாது, வழிப்பறி கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, மத பிரச்சனை கிடையாது. ஒரு மக்களை போல் இந்த தமிழக மக்களை உயிருக்கு உயிராக நேசித்த ஒரு தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4.5 ஆண்டு காலம் மிக அருமையான புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களோட கரத்தை வலுப்படுத்துவதற்கு எஸ் ரவி அவர்கள், ஆற்றல் மிக்க இளைஞரணி செயலாளர் அருமை சகோதரர் லோகேஷ் அவர்கள் வாக்களித்தாலும் அந்த வாக்கு உங்களால் அளிக்கப்படுகின்ற வாக்கு புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர்
பாருங்க சார். சார் பாருங்க, மேலே பாருங்க சார். ஓகே.
எல்லாருக்கும் கொஞ்சம் சொல்லுங்க. வாட்டி எந்த நடந்தாலும் அதை நாங்கள் மறைக்கிறோம். இந்த வாட்டி.
இல்லை.
அவர்கள் கேட்பதற்கு யார் திமிரோடு அகம்பாவத்தோடு இன்றைக்கு அலங்கோலமான முப்பெரும் தெய்வங்கள் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலை.